சத்தியலோகம், பொன்னுலோகம், அமராவதி பொன்னுலகம் என்று சொல்லக்கூடிய மூன்று லோகங்கள்.
சத்தியலோகம், ஆ ஆ ஆ ஆ ஆ
மூன்று லோகத்திலே நான் ஆண்டு வரும் நாடோ திருலோகம் என்று தெரிவிக்கலாம்.
நீங்கள் வசிக்கக்கூடிய இடம்.
ஆமா, திருலோகம் என்றால் என்ன?
ஆ ஆ ஆ ஆ
மூன்று லோகங்களும் மேக மண்டலம் ஏறி ஒரே நொடிக்குள் சுற்றி வரக்கூடிய எனது பெயரோ சுருக்கமாக சொல்ல போனால் திருலோக சஞ்சாரி நாரத மகாமுனிவர் என்று தெரிவித்தா என்ன?
ஆ ஆ ஆ ஆ ஆ அப்படிங்களா? ஆ உங்க பேர் நாரது.
எனது பெயர்
ஆ
நாரத மகாமுனிவர்.
சரி குருவே, உங்க பேர் நாரத முனிவர், திருலோக சஞ்சாரி.
ஆமா,
உங்க தாய் தகப்பன் யாரு?
திருலோக சஞ்சாரியாக நானாக இருந்தாலும் என்னை இன்றெடுத்த தாய் தந்தையார் என்று கேட்கின்றாயா?
ஆ ஆ ஆ பெத்தவங்க பேர் வேணுமில்ல, அவங்க யாரு?
ஆமா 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 ஆமா.
அவங்க பேர் சொல்லுங்க.
தாயாரி கலைவாணி, தந்தையாரோ மாதவா பிரமதேவை, பாலூட்டி மாதவா சீராட்டி பகுடனே வளர்த்த மாதா என் தோழமாரியை ஐயோ கலைவாணி, எனது தாயாரு கலைவாணி.
ஆ எப்படிங்க?
பத்து மாதம் முன்னூறு நாள் அங்கத்திலே சுமந்து ஈன்றெடுத்த எனது தாயோ
ஆ ஆ ஆ
கல்வியெல்லாம் ஓதி வரக்கூடிய எனது தாயோ கலைவாணி சரஸ்வதி என்று தெரிவிக்கலாம்.
ஆ கலைவாணி சரஸ்வதி.
ஆமா, கல்விக்கெல்லாம் தாயாக வழங்கி வரக்கூடிய கலைவாணி சரஸ்வதி எனது தாயாக இருந்தாலும் எனது தந்தை சதர்முகம் அடித்த பிரமதேவன் என்று தெரிவிக்கலாம்.
சரி. ஆ சரி. தந்தையார்? ஆ ஓ பெருமா, எல்லா உயிரையும் படைக்கிறவர்.
ஆமா, ஏனை முதல் எறும்புக்கடை எண்பத்தி நான்கு லட்சம் ஜீவபேதங்களையும் படைத்து வரக்கூடிய தந்தையோ பிரமதேவன்.
ஆ சரிங்க, ஒரு சந்தேகம்.
என்ன?
தந்தையா பெருமா எல்லா உயிரையும் படைக்கிறவர்.
ஆமா,
அம்மா வந்து சரஸ்வதி, எல்லாத்தையும் பேசுற சக்தி கொடுக்கறது.
உண்மைதான்.
ரெண்டு பேரும் சாமிங்க. சாமிக்கு பிள்ளையா பிறந்துட்டு நீங்க ஏன் இந்த மாதிரி காவியெல்லாம் கட்டிக்கிட்டு கட்டு கட்டு நீர் வச்சுக்கிட்டு நாரவாய நாராயண ஊர் ஊரா சுத்துறீங்க?
சியா, கலைவாணிக்கும் பிரமதேவனுக்கும் ஒரு கடவுளாக பிறந்துவிட்டு நான் மட்டும் இதோ காவி விஸ்திரங்களை அணிந்து கொண்டு கையிலே கஞ்சனக்கட்டை, கழுத்திலே உத்தராச கொட்டை, நெத்திலேயே பட்டை வைத்துக் கொண்டு சடமுடி சன்னியாசி போல் ஏன் நான் திரிந்து கொண்டிருக்கின்றேன்?
ஆ ஆ ஆ ஆ ஆ ஏன், என்ன காரணம்?
என்ன காரணம் அப்படி என்று சந்தேகத்துடன் கேட்கின்றாய்.
ஆ ஆ ஆமா.
அதாவது தினந்தோறும் எனக்கு என்ன வேலை வருமா?
ஆ என்ன வேலை?
காலை மாலை தவறாமல் படிக்கு நந்தவனம் செல்வது எனது வேலை.
ஆ சரி.
நந்தவனத்திலே சென்று நறுமலர்களை பறித்து வந்து எனது தாய் தந்தை பாத பூஜையை நான் வணங்க வேண்டும்.
ஆ ஆ அது நல்ல பழக்கம் தானே.
ஆமா, தினந்தோறும் செய்து வருவது எனது வேலை.
ஆ சரி.
அப்படி இருக்கின்ற பொழுது ஒரு நாள் தினத்திலே நான் நந்தவனம் சென்றேன்.
ஆ ஆ
அங்கே சென்று மலர்களை எடுக்கலாம் என்று சொல்லி எடுத்துக் கொண்டிருக்கின்ற பொழுது என்னை போல் சின்னஞ்சிறுப்பாளர்கள் அந்த நந்தவனத்திலே விளையாடி கொண்டிருந்தார்.
ஆ ஆ ஆ ஆ அட பசங்க விளையாடி இருந்தாங்க.
ஆமா, அப்படி விளையாடி கொண்டிருக்கின்ற பொழுது நான் என்ன செய்தேன்?
ஆ ஆ ஆ
தாய் தந்தையுடைய பாத பூஜையை மெய் மறந்து அந்த சின்னஞ்சிறு குழந்தைகளோடு நானும் விளையாடி கொண்டிருந்தேன்.
சரி. ஆ அட பூ பறிக்கிறது மறந்துட்டீங்க.
ஆமா, அப்பொழுது என்ன ஆகிவிட்டது?
ஆ ஆ சரி.
பொழுதாகப்பட்டது, இதோ உச்சிக்கு வந்து விட்டது.
ஆ ஆ
அப்பொழுது பார்த்தேன், என்னடா ஆச்சரியமாக இருக்கின்றது, தாய் தந்தை பாத பூஜைக்காக மலர் எடுப்பதற்கு வந்தோம், ஆனால் இந்த சின்னஞ்சிறு குழந்தைகளோடு நாம் விளையாண்டு விட்டோமோ, இவ்வளவு நேரம் ஆகிவிட்டதே அப்படி என்று ஓடோடி மலர்களை எடுத்து ஓடி சென்றேன் தாய் தந்தை பாத பூஜை புரிவதற்கு.
ஆ ஆ அட ஆ அந்த நேரத்துல.
ஆமா, அப்பொழுது நான் போவதற்கு முன்பதாகவே என் தாய் என்ன செய்தார்?
ஆ ஆ ஆ
தந்தைக்கு பாத பூஜை செய்து முடித்து விட்டார்.
நீங்க பண்றதுக்கு முன்னாடி.
ஆமா, அப்பொழுது எனது தந்தை கேட்டார், நாரதா, ஏன் இவ்வளவு தாமதம் அப்படி என்று கேட்கின்ற பொழுது, தந்தையே, இந்த நந்தவனத்திலே நான்கு திசைகளிலும் எங்கேயும் மலர்கள் கிடைக்கவில்லை.
சரி. ஆ ஆ ஆ ஆ ஆ சரி. ஆ ஆ பூ மலர் கிடைக்கல.
ஆமா, அதனாலே ஒவ்வொரு மலராக இருந்தது.
ஆ ஆ
அந்த நான்கு திசைகளிலும் தேடி பறித்து கொண்டு வந்ததற்கு தாமதமாகிவிட்டது அப்படி என்று ஒரு சிறிய பொய்யை மட்டும் நான் பேசினேன்.
ஆ சரி. ஆ ஆ அட போய் பேசிட்டீங்க.
ஆமா, எனது தந்தையிடத்திலே.
ஆ ஆ
அப்பொழுது எனது தந்தை பார்த்தார், இந்த நாரதன் சொல்வது உண்மையாக இருக்குமா அப்படி என்று.
ஆ ஆ ஆ
என் தந்தைக்கோ ஞானக்கண் உண்டு.
சரி.
ஞானக்கண்ணை எடுத்து நான்கு திசைகளிலும் சுத்தி பார்த்தார். அப்படி பார்த்து கொண்டிருக்கின்ற பொழுது நண்பா, நான்கு திசைகளிலும் மலர்கள் பூத்து மலர்ந்து கிடந்தது.
சரி.
அப்பொழுது தந்தை பார்த்தார், நாரதா, நான்கு திசைகளிலும் மலர்கள் இருந்து கொண்டிருக்கின்றது, எதற்காக பொய்ய பேசினாய்? அப்படி என்று இதோ ஒரு நாளைக்கு ஒரு பொய் ஒரு கலகம் செய்ய வேண்டும். அப்படி செய்யாவிட்டால் உன்னுடைய சிரங்களாகப்பட்டது ஆயிரம் சுக்களாக வெடிக்கும், வயிறோ வானம் போல் வீங்கும், முதுவோ மூட்டை சுமக்கும், கை கால் தூண் போல் வீங்கும்.
ஆ ஆ சரி. ஆ ஆ யாரு உங்க அப்பா?
அப்படி என்று எனக்கு சாபத்தை கொடுத்து விட்டார். ஆமா.
ஆ
அப்பொழுது நான் கேட்டேன், தந்தையே, இந்த சிறிய பொய்க்காக இவ்வளவு பெரிய சாபத்தை கொடுத்து விட்டீர்களே, இதற்கு நான் என்ன செய்வேன்?
ஆ அதானே. ஆ
சாபத்தை விமோசனம் செய்ய வேண்டும் அப்படி என்று காலிலே விழுந்து மன்றாடி கேட்டேன்.
ஆ ஆ சரி.
கத்தினேன், கதறினேன்.
ஆ
தந்தை சொன்னார், இட்டால் சாபம், கொடுத்தால் வரம், கொடுத்தது கொடுத்ததுதான் அப்படி என்று சொல்லிவிட்டார்.
ஆ ஆ சரி.
உடனடியாக நான் எங்கே சென்றேன்?
ஆ
கைலங்கிரி சென்றேன். எனது தாத்தாவிடத்திலே தாத்தாவிடத்திலே சென்று விஷயத்தை சொன்னேன்.
ஆ ஆ ஆ
அப்படி சொல்லுகின்ற பொழுது, நாரதா, கவலைப்படாதே, நான் உனக்கு ஒரு ஜிபமாலை தருகிறேன்.
ஆ எப்படி?
இந்த அகில உலகத்திலே எங்கே கலகம் இருந்தாலும் கலகம் கிடைக்காவிட்டால் ஜெபமாலை எடுத்து ஓதிவார் அப்படி என்று சொன்னார்.
ஆ ஆ சரி.
அப்படி என்று சொல்லுகின்ற பொழுது ஜெபமாலை பெற்றுக் கொண்டேன்.
அப்படியா?
ஆமா.
ஆ
ஆனால் இன்றைய தினத்திலே போய் இன்றைய தினத்தில் தேதி இல்லையே கலகம் செய்ய, இன்றைய தினத்தில் தேதி இல்லையே கலகம் செய்ய, பெரும் தொல்லையே படவா எனக்கு தொல்லையே. இன்றைய தினத்தில் தேதி, இன்றைய தினத்தில் தேதி
எவரு?
சிசியா, இன்றைய தினத்திலே எனக்கு கலகம் கிடைக்கவில்லை செயலே.
ஆ இன்னும் கலகம் பண்ணல. ஆ ஆ
அதனால எனக்கு வயிறு வானம் போல் வீங்கும் போல் தெரிகிறது, முதுகோ மூட்டை சுமக்கும் போல் தெரிகிறது, கை கால் தூண் போல் வீங்கும் போல் தெரிகிறது.
சரி. ஆ அதனால
உன்னிடத்திலே ஏதாவது கலகம் இருந்தால் சொல்ல.
கலகமா?
ஆமா,
கலகம் எங்கப்பா போறது?
ஏதோ ஒரு கலகம் எனக்கு வேண்டும் என்று.
இன்னும் கலகம் பண்ணல.
ஆமா, கலகம் எனக்கு இப்பொழுது வேண்டும்.
இன்னைக்கு கலகம் வேணும். ஆ, எங்க போனா கலகம் கிடைக்கும்?
உம்
கிடைச்சிச்சு கலகம் கிடைச்சிச்சு.
எப்படி? எங்கே எங்கே கிடைச்சது?
கலகம் பண்ணணும்.
இப்பொழுதே கலகம் செய்தாக வேண்டும் அப்பா. இதுல எதப்பா கலகம்?
இதே கலகம்
எப்படி?
இல்லை, கலகம் தானே வேணும்.
எனக்கு கலகம் வேண்டும்.
இது என்ன?
இது கல்லு.
ஓங்கி டமார்னு ஆயா மண்டையில போட்டு போட்டா என்ன வரும்?
அப்புறம் என்ன மண்டோடையும்?
மண்டையில ரத்தம் வரும்.
ஆமா,
ஐயோ அடிச்சுட்டான்னு சொல்லி லவலவன்னு கத்திட்டு இருக்கோம். கூத்து பாக்குறவங்க நம்மள அடிக்கிறதுக்கு வருவாங்க. நம்ம பொட்டி மாத்திரை எரிஞ்சிட்டு நம்ம திருக்கால வருவோம், பயந்துட்டு ஓடுவோம். ஆ கூத்தே நின்று போயிடும்.
மடையா நீ
எவ்வளவு பெரிய கலகம், போலீஸ் எல்லாம் வரும்.
சிசியா, நீ சொல்வது தவறு.
ஆ
அப்படி செய்தாலும் அதுவும் தவறு.
ஆ
நான் செய்யக்கூடிய கலகம் எப்படி இருக்க வேண்டும் தெரியுமா?
எப்படி?
வழியிலே ஒரு பாம்பு வந்தால் அந்த பாம்பை நான் தடியால் அடித்தால் அந்த பாம்பும் சாகக்கூடாது, தடியும் உரியக்கூடாது.
ஆ ஆ ஆ
இருவருக்கும் சரிசமமாக இருக்க வேண்டும்.
அப்ப அடிக்காம விட்டுறது. ஆ
கலகம் அப்படிதான் அப்பா செய்ய வேண்டும்.
எப்படி? ஆ ஓஹோ, நாரதனின் கழகம் அப்படி விவரமா சொல்லுங்க.
நல்லவனாக இருக்க வேண்டும். கலகம் கலகம் போல் நடந்து கொண்டிருக்க வேண்டும். நன்மையிலே முடிய வேண்டும்.
அவர் தப்பிச்சு ரைட்
உன் பேச்சை கேட்டிருந்த என்ன தெரியுமா?
நேரா போலீஸ் கேஸ் ஆயிடுது.
துண்டகான துணி காண நான் போடணும்.
ஆமா,
இருந்தாலும் எனது தாத்தா கொடுத்த ஜெபமாலை இருக்கின்றது. இதை எடுத்து ஓதி பார்த்தால் தெரியும்.
யோசனை பண்ணி பாருங்க. ஆ
சாம்ப சிவ சந்தன சேகர ஓ மகாதேவா நமச்சிவாய நமச்சிவாய. சாம்ப சிவா சந்திரகிரிபியாளனே ஓ மகாதேவா நமச்சிவாய நமச்சிவாய. அழகுட்டிடம் நீலகண்டனே ஓ மகாதேவா. ஆமிடமந்தனில் ஓடி அமருவே ஓ மகாதேவா. சிசியா சிசியா, எனக்கு வந்து விட்டது, எனக்கு வந்து விட்டது, எனக்கு வந்து விட்டது.
வந்துட்டுதா? மூணுங்க வந்துட்டுதா?
என்ன? ஆமா
போங்க. ஏப்பா வர மணி நேரம் கூத்து நிறுத்துங்க. அவருக்கு வந்துட்டு தான் போய் இருந்துட்டு ரெண்டு அப்புறம் தண்ணி ஊற்றி கழுவிட்டு வரட்டும்.
விசையா, என்ன சொல்கிறாய்?
என்ன வெளியே வந்துருச்சா? என்ன வந்துருச்சுங்க?
நீ நினைப்பது தவறு.
ஆ
எனக்கோ கலகம் வந்து விட்டது.
அப்படியா?
உம் எங்கே தெரிவருமா?
எங்க? ஆ ஆ
இன்றைய தினத்திலே கலகம் எங்கே கிடைத்திருக்கின்றது?
எங்க?
கலகம் கலகம் கலகமே, நல்லதொரு கலகமே, நல்லதொரு கலகமே, நாடு செய்வ தருணமே. ஆட்டுவேன் கூட்டுவேன் பம்பரம் போல் ஆட்டுவேன், பம்பரம் போல் ஆட்டுவேன், பாரக்கலகம் ஊட்டுவேன். ருசியா, இன்று எங்கே கலகம் தெரிவருமா?
ஓ எங்க?
குருமண்டலத்தை ஆண்டு வரக்கூடிய துர்வாச மகாமுனிவர் இருக்கின்றார்கள்.
ஆ சரி,
அங்கே சென்றால் இப்பொழுது எனக்கு கலகம் கிடைக்கும்.
அங்க போனா களம் கிடைக்கும்.
ஆமா, இப்பொழுது துர்வாச மகாமுனிவரை பார்த்து அவரிடத்திலே சில வார்த்தைகளை ஓத வேண்டும்.
இந்த கிளம்புங்க. ஆ சரி,
அப்பொழுது அந்த மூலியமாக எனக்கு கலகம் வரும்.
அங்க போனா களம் கிடைக்கும்.
ஆமா, புறப்பட்டு போகலாம்.
ஆ
ஆ.
அறிவு சபைகளே, இந்த கதை இப்படி இருக்க, அதுவேளையிலே திருமணத்தில் ஆண்டு வரக்கூடிய துர்வாச முனிவரானவர் இப்பொழுது ஏவிதமாக சபை தர்பார். மற்ற விஷயம் அவரால் அறிவீர்கள்.